SizzleTreats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன் குழம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? வாழைப்பூ மீன் குழம்பு தாங்க. ஆனால் மீன் சேர்க்காம செய்ய போகிறோம். அடுத்து வாழைப்பூ 65 செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு வாழைப்பூவில் பாதி வாழைப்பூ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 3 நிமிஷம் இந்த வாழைப்பூ வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா அப்போதான் தண்ணி வந்து விடாது குழம்புல வந்து. அதுக்காண்டி துவர்ப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால நான் வந்து வாழைப்பூவை வந்து ஒரு 3 நிமிஷம் வதக்கிக்கிறேன். இந்த வதக்கும் போது இதில் வந்து கொஞ்சமாக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். ஆனால் கலர் சேஞ்ச் ஆனாலும் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க, எந்த வித்தியாசமும் இருக்காது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும் வதக்கும் போதேட்டு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செய்யறதுன்னா, நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு அடுத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த குழம்பு எப்படி வைக்க போறோம்னா, நம்ம பொடி மீன் குழம்புலாம் நீங்கள் செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நல்லா கட்டியாக வந்து தலை தலைன்னு வைப்பாங்க. அது வந்து தொட்டுக்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரசம் வச்சு தொட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது வந்து அதே மாதிரி தாங்க நான் இப்போ இதை செய்ய போகிறேன். இது 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். இதுக்கு வந்து மசாலா எதுவுமே இல்லை, வெறும் சீரகத்தூள் மிளகாத்தூளும் தான் சேர்க்க போகிறோம். அடுத்து வந்து ஒரு 3 தக்காளி வந்து பெரிய தக்காளியை அரைச்சிட்டு நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதில் உப்பு கொஞ்சம் நம்ம தேவைக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து ராசுமல் இருக்கும்ல, அது அந்த ராசுமல் போகிறதுன்னு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் மசாலா வந்து இப்போ உப்பு சேர்த்துறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா என்ன வந்து அரை ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக உரப்பு வேணாலும் அதிகமாக சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இதில் இருக்க ராசுமல் வந்து அந்த தக்காளியில் இருக்க மசாலா வாசனை, தக்காளியில் இருக்க ராசுமல் மசாலா வாசனைலாம் போந்துன்னு வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம வதக்கி வச்சிருக்க வாழைப்பூ வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வாழைப்பூ சேர்த்தாச்சு. வாழைப்பூ ஆல்ரெடி கொஞ்சம் வெந்திருக்கும். நம்ம திரும்பவும் இதை வந்து குழம்புல சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா திரும்ப வேக வச்சுக்கலாம். வேகத்துக்கு ரொம்ப லேட்டாக ஒரு திரும்பவும் ஒரு 4 நிமிஷம் போதும் இது வந்து வேகிறதுக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு அரை கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு கிளாஸுக்கு, ஒரு சின்ன கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி விட்டுக்கோங்க.
ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. நம்ம இந்த பொடி மீனை வந்து தீயரிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குழம்பு வந்து வைக்கணும். இப்போ நம்ம வதக்கி சேர்த்ததுனால தண்ணியே விடாது. இது வந்து குழம்பு வந்து நைட்டு வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கு தான் நான் வதக்கி சேர்த்தேன். ஆனால் இதில் வந்து அந்த கருப்பு கலராக இருக்கிறதுனால அதில் நம்ம இந்த பொடி மீன் கருப்பு கலர் மீன் வரும் பார்த்தீங்களா, கெளுத்தி மீன் சொல்லுவாங்க, அதுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும் குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் திரும்ப வந்து நம்ம வேக விட்டுக்கலாம். இது புளியெல்லாம் வேண்டாங்க. நம்ம வந்து பெரிய தக்காளியாக 3 தக்காளி போட்டிருக்கனால புளி வந்து தேவைப்படாது. குழம்பு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து காயெல்லாம் நல்லா வந்து வாழைப்பூ நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக நான் வந்து மல்லித்தழை தூவிக்கிறேன். தூவிட்டு இறக்கி வச்சேன்னா இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து மீன் குழம்பு மாதிரி அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து பாருங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு பார்க்காத மீன் குழம்பு டேஸ்ட்டாக அப்படி தாங்க இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஆல்ரெடி நான் அதிகமாட்டு நான்வெஜ் வீடியோஸ் தான் போடுவேன். நான்வெஜ் பிரியர்கள் வந்து என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, வாழைப்பூ மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாழைப்பூ 65 எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது கொஞ்சம் சொதப்பின மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம உண்மையை சொல்லணும்ல, அதுக்காக வேண்டி. இப்போ நான் அதே அந்த வாழைப்பூல நம்ம ஒரு பாதி வந்து குழம்பு வச்சுட்டோம், இன்னொரு பாதி இருக்கு, அதுதான் இது. இதில் வந்து கொஞ்சமாட்டு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து முதல்ல ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து 65 மசாலா எடுத்துக்கோங்க. நான் ஆச்சி 65 மசாலா தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். அடுத்து வந்து அரிசி மாவு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து கடல மாவு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாழைப்பூல சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உப்புலாம் சேர்த்தாச்சுனால இந்த மசாலா மட்டும் இப்போ வாழைப்பூவோடு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். கலந்துட்டு இதெல்லாம் ஊரெல்லாம் வைக்க வேண்டாங்க, அப்படியே டைரெக்டாக உடனே நம்ம பொரிச்சிடலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப இதாக இந்த மாதிரி ட்ரையாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆனால் இது தண்ணி ஊற ஊற லேட் ஆக ஆக அதே மெல்ட் ஆகிடும். அந்த மசாலாவோட சேர்ந்துடும். நம்ம வந்து உடனே பொரிக்கிறதுனால லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் பொரிக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் அதே ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் வந்து தாளிப்பு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எண்ணெய் ஊற்றிக்காங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த வாழைப்பூ 65 வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாட்டு கருவேப்பிலை வந்து வாசனைக்கு வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஒன்று ஒன்றா பிரிஞ்சு வராது, கொஞ்சம் சேர்ந்தாக்கில் தான் இருக்கும். அதை நான் அதே மாதிரி கொஞ்சம் மசாலா வந்து கலர், நான் அதுக்காக தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொன்னேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்றேன். அவ்வளோதாங்க, வாழைப்பூ மீன் குழம்பு, வாழைப்பூ 65 ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இது வெஜ்ஜு தாங்க. வெஜ்ஜில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மீன் நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த குழம்புக்கும் இந்த வாழைப்பூ அட்டகாசமாக இருக்கும்.
வாழைப்பூ 65க்கும் செமையாக இருக்குங்க.
அந்த குழம்புக்கும் இந்த வாழைப்பூ.